சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் வாச்சினும் நற்றுணை யாவது நமசிவாயமே. திருச்சிற்றம்பலம். தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள். பொதுவாக கிரக பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஜோதிடர்கள் மத்தியில் வந்து ஒரு பரபரப்பும் சாமானிய மக்கள் மனதில் வந்து ஒரு எதிர்பார்ப்பும் நிலவும். நம்ம ராசிக்கு ஏதாவது நல்லது நடந்துடாதா அப்படின்ற ஒரு எண்ணம். அதிலும் குறிப்பாக சனி பெயர்ச்சின்னு எடுத்துக்கிட்டால் மிகப்பெரிய குழப்பமே வந்து நிலவும். ஒரு பக்கம் பார்த்தோன்னா ஒரு நாலஞ்சு ஜோதிடர்கள் டிவியில் வந்து உட்காந்துக்கிட்டு மக்கள் நாயகன் ராமராஜ மாதிரி வந்து பச்சை கலரு மஞ்சள் கலரு சிவப்பு கலர் சட்டை போட்டுக்கிட்டு விரலுக்கு ஒரு மோதிரத்தை போட்டுக்கிட்டு நாங்கள் திருக்கணித்தை ஃபாலோ பண்ணுறோம்யா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் எங்களுக்கு சனி பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சியில் இந்த ராசிக்காரர்கள் அப்படி இருப்பாங்க, அந்த ராசிக்காரர்கள் இப்படி இருப்பாங்க, ஆஹா ஓஹோன்னு பெருமையாக பேசிகிட்டு இருப்பாங்க. இதை பார்க்குற நம்மால் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நாங்கள் நல்லா இருக்கிறோமோ இல்லையோ, நீங்கள் ரொம்பவே நல்லா இருக்கீங்கய்யா அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணுவார். இதற்கும் ஒருபடி மேலே போய் அடுத்த முதலமைச்சர் இவர் தான், அடுத்த பிரதம மந்திரி இவர் தான், அது அடுத்த அமெரிக்க அதிபரே இவர் தான் ஏன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதான் என் கிரக பேச்சு சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு காரசாரமான விவாதங்கள் வந்து பண்ணுறதெல்லாம் நம்ம வந்து டிவியில் பார்த்துருப்போம். இவங்க வந்து ஒரு குரூப்பு. இன்னொரு பக்கம் திரும்பி பார்க்கும்போது திருநள்ளாறில் ரெண்டு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் என் அப்பா சனி பெயர்ச்சி பூஜை பண்ணுறாங்க, எங்களுக்கு அப்போ தான் என் சனி பெயர்ச்சி, அப்போவே சனி பகவானை நாங்கள் வந்து வரவேற்றுக்கிறோம், அதனால் நாங்கள் வந்து வாக்கியத்தை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருப்பாங்க. இவங்க வந்து இன்னொரு குரூப்பு. என்னடா சனி பகவானுக்கு வந்து நேர்ந்த அந்த வேதனை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சைலண்டாக வந்து ஒருத்தர் போன போட்டாச்சா, சனி பகவான் வந்து கும்பத்தை விட்டு கிளம்பிட்டாரா கிளம்பலையா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பெயர்ச்சி இருக்குதா இல்லையா, இதை கொஞ்சம் பைசல் பண்ணிட்டு போங்க சார் அப்படின்னாரு. சரி, இங்கே தான் இப்படி இருக்கு, நம்ம வந்து ஒரு யூடியூப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தா அப்படின்னா பட்டையை கலப்ப போகும் ராசிகள், கோடிகளில் புரளப் போகும் ராசிகள், அதிர்ஷ்டத்தை அள்ள போகும் ராசிகள் அப்படின்னு சொல்லி டாபிக்காக போட்டு தாக்குவாங்க. இதை பார்த்த ஒருத்தர் என்ன சார் எங்கள் ராசிக்கு வந்து அதிர்ஷ்டலட்சுமி வீட்டு கதவை தட்டுவோ தட்டுவோம் தட்டுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, ஆனால் இங்கே கடங்காரன் தான் சார் கதவை தட்டுறான், முதல்ல இவனுங்களுக்கு ஒரு சீட்டு எடுத்து பார்க்கணும் சார், பொய்யா சொல்லிட்டு திரியிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து பேசினார், வேதனையோட வந்து பேசினார். சரி, இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். பொதுவாக வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு பலனை நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னா வெறும் கோச்சார கிரகங்களை வச்சே வந்து நிர்ணயம் பண்ண முடியாது. தசா புத்தின்னு ஒன்று இருக்குது. ஜனனகால ஜாதகத்தில் வந்து நம்ம ஜாதக இதில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க, நின்று பலன் தரும் கா திசை இருப்பு அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்படி கணக்கு பண்ணிக்கிட்டே வரும்போது இந்த நேரத்தில் நமக்கு என்ன தசா புத்தி நடக்குது, அது நமக்கு நன்மை செய்யக்கூடிய தசா புத்தியா இல்லை வந்து கெடுபலன்களை தரக்கூடிய தசா புத்தியான்றதை நம்ம வந்து முதல்ல பார்க்கணும். ஏன்னா தசாநாதன் எழுபத்தஞ்சு சதவீதமான பலனை கொடுப்பாரு, கோச்சார கிரகங்கள் இருபத்தஞ்சு சதவீதமான பலனை தான் வந்து கொடுக்கும்.
எழுபத்தஞ்சு சதவீதமான பலனை கொடுக்கக்கூடிய வந்து தசாநாதன் கெட்டு போயிருந்தா இந்த கோச்சார கிரகங்கள், அது குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்தாலும் சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருந்தாலும் குரு பகவான் வந்து ஐந்தாம் வீட்டில் எந்த நல்ல சுபமான நற்பலன்கள் செய்யக்கூடிய இடத்துல பேச்சாலும் பெரிய மாற்றங்கள்லாம் ஒன்றும் இல்லை. சிறு சிறு நன்மைகளை செஞ்சுட்டு அவங்க வந்து பேச்சாகி போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா முழுவதுமாக தசாநாதன் கெடுத்து விட்டுருவார். சரி, இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு சிம்ம லக்னத்தில் போனதை ஒருத்தருக்கு வந்து சனி தசையோ ராகு தசையோ நடக்குது அப்படின்னா அவருடைய ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து ஒன்பதாவது வீட்லையும் அதே சமயத்தில் வந்து சனீஸ்வர பகவான் வந்து லாபஸ்தானத்திலையும் பேச்சானாலும் பெரிதான மாற்றங்கள்லாம் வந்து ஒன்று ஒன்றும் நடக்காது. ஏன்னா வந்து தசாநாதன் எல்லாத்தையும் வந்து கெடுத்துட்டு கெடுபலன்களே அவனுக்கு விளையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆக ஒருவருக்கு வந்து ஒரு பலனை நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னா தசாநாதனை வந்து நம்ம வந்து என்ன தசா புத்தி நடக்குதுன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் கோச்சாரத்துக்கிட்ட இது இரண்டையும் சேர்ந்தே ஒருத்தருக்கு வந்து முழுமையான பலனை நிர்ணயம் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, நிகழும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் நாள் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த குரு பெயர்ச்சி எந்தெந்த ராசிக்கார ராசிக்காரர்களுக்கு வந்து யோக பலனை தரும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். பொதுவாக குரு பகவான் அப்படின்னு சொல்லிட்டாலே இயற்கை முழு சுப கிரகம். அவர் வந்து கோச்சாரத்தில் மட்டும், ஏன்னா தசாபுத்தியில் வந்து துலா லக்னத்துக்கு மகர லக்னத்துக்கு வந்து மிதுன கன்னி லக்னத்துலாம் கர்மாவை பாவகர்மாவை நிறைவேற்றுறதுல அவரதே முதல் முதன்மையானவராக இருப்பார். அந்த அளவுக்கு கெடுபலன்களை கெடுபலன்களை தரக்கூடியவர் தான் வந்து குரு பகவான். அது வந்து வேற குரு. இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய குரு பகவான் இயற்கை முழு சுபகிரகம். நல்ல இடத்துல இருந்தா பேச்சானா நற்பலன்களை வாரி தருவாரு. சரியில்லாத ஒரு பேச்சியா இருந்தா பார்க்கிற பார்வைக்கு அமோகமான நற்பலன்களையே தந்துட்டு போயிடுவாரு. அதனால எந்த ராசிக்கும் வந்து இந்த கோச்சார குரு பகவான் கெடுதலை செய்ய மாட்டார், நற்பலன்களை தான் தருவார். இப்ப நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு சுபகாரியம், அதாவது திருமணமாகட்டும், குழந்தை பேராகட்டும், ஒரு வீடு கட்டுறதாகட்டும், வண்டி வாகனங்கள் வாங்குறதாகட்டும், நிலம் வாங்குறதாகட்டும், இல்லை ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதாகட்டும், இல்லை எந்த ஒரு சுபகாரியம் செய்யறதாலும் குரு பகவானுடைய அருள் தேவை. ஏன்னா கோச்சார குருவுடைய அருள் ராசிக்கு வந்து அதாவது அவருடைய பார்வை வரும்போது தான் நம்மளால் எல்லாமே வந்து தங்கு தடையின்றி செய்ய முடியும். அப்படி பார்க்கும்போது இந்த குரு பகவான் மிதுன ராசி, அதாவது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்து மே மாதம் பதினான்காம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. இதனால ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து இரண்டாவது வீட்டில் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. மேலும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானத்துல பதினோராவது வீட்டில் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. துலாம் ராசிக்கு ஒன்று ஒன்பதாம் வீட்டில் பெயர்ச்சி ஆகிறாரு. மேலும் வந்து தனுசு ராசிக்கு வந்து ஏழாம் வீட்டில் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. கும்ப ராசிக்கு வந்து ஐந்தாம் வீட்டில் பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ இந்த குரு பெயர்ச்சியால் நன்மை பெறக்கூடிய ராசிகள், அதாவது உகந்த பெயர்ச்சியாக கருதக்கூடிய ராசிகள் யா எதுன்னு பார்க்கும்போது ரிஷப ராசிக்கு வந்து இரண்டாம் வீட்லேயும், ஏன்னா வந்து குரு பகவான் ஜென்ம ராசிக்கு வந்து இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடத்துல அவர் வந்து பெயர்ச்சி ஆகும்போது அமோகமான நற்பலன்களை செஞ்சுட்டு போயிடுவார். அந்த வகையில் பார்க்கும்போது ரிஷபராசி அன்பர்களுக்கு இரண்டாவது வீட்லேயும், மேலும் வந்து சிம்மராசி அன்பர்கள் அன்பர்களுக்கு வந்து லாபஸ்தானத்திலையும், த தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து ஏழாவது வீட்லேயும், கும்பராசி அன்பர்களுக்கு வந்து ஐந்தாவது வீட்டிலையும் பெயர்ச்சியாகிறது மிகுந்த யோக பலனை செய்யக்கூடிய வந்து பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஆக பார்க்கும்போது ரிஷபராசி, சிம்ம ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி, கும்பராசி இந்த ஐந்து ராசி அன்பர்களுக்கும் உகந்த பெயர்ச்சியாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி நடக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஐந்து ராசிகளிலும் குரு பகவானுடைய வந்து பார்வையை பெறக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது துலாம் ராசி, தனுசு ராசி, கும்பராசி இந்த மூன்று ராசிகளும் சற்று அதிகப்படியான நன்மைகளை பெறக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பா வந்து குரு பகவானுடைய விசேஷமான பார்வைகள் அப்படின்னு சொல்லும்போது ஐந்து ஒன்பதாவது பார்வைகள் விசேஷமான பார்வைகள் பா சொல்லும்போது ஐந்தாம் பார்வையாக வந்து துலாம் ராசியும் ஒன்பதாவது பார்வையாக வந்து கும்ப ராசியும் வந்து பார்க்குறாரு. அப்போ இந்த குரு பெயர்ச்சியில முதல் தரமான யோக பலன்களை பெறக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது துலாம் ராசி, கும்பராசி இந்த இரண்டு ராசிகளும் அதிகப்படியான நன்மைகளை பெறக்கூடிய ராசிகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, மற்ற ராசிக்காரெல்லாம் ஒண்ணுமே நடக்காதா அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே குரு பகவான் இன்னொரு பெயர்ச்சியை வந்து அடையிறாரு. அது வந்து குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி. அதாவது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர் வந்து பெயர்ச்சியாகிறாரு. அந்த கடக ராசியில அவர் வந்து உச்சம் அடைவார். அப்படி உச்சம் அடையும் போது தனுசு ராசியான அதாவது சாரி மிதுன ராசி அன்பர்களுக்கு தனக்காரகன் தனஸ்தானத்திலே உச்சம் அடைவார். மேலும் வந்து கன்னி ராசிக்கு வந்து லாபஸ்தானத்துல குரு பகவான் வந்து உச்சமடை உச்சமடைகிறாரு. மேலும் சொல்ல போனால் விருச்சக ராசி அன்பர்களுக்கு பாக்கியஸ்தானத்துல ஒன்பதாம் வீட்டில் உச்சமடைகிறாரு. மகராசி அன்பர்களுக்கு நேர் எதிராக ஏழாம் வீட்டில் வந்து உச்சமடைகிறாரு. மேலும் கன்னி ராசி அன்பர்களுக்கு வந்து சாரி மீனராசி அன்பர்களுக்கு வந்து ஐந்தாம் வீட்டில் ராசியாதிபதியே வந்து உச்சமடையக்கூடிய ஒரு அமைப்பு மீனராசி அன்பர்களுக்கு வந்து நடக்குது. அப்படி இருக்கும்போது இந்த அக்டோபர் பதினா பதினெட்டாம் தேதி நடக்கக்கூடிய அதிசார பெயர்ச்சியில் மிதுன ராசி, கன்னி ராசி, மேலும் வந்து விருச்சக ராசி, மகர ராசி, மீனராசி இந்த அன்பர்கள் எல்லாமே வந்து அமோகமான நற்பலன்களை குரு பகவானுடைய நற்பலன்களை பெறக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் வந்து உண்டாகும். அதனால இந்த குரு பெயர்ச்சி யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாது. எல்லா ராசிக்காரர்களும் நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வந்து பெயர்ச்சியாகிறாரு. மேலும் வந்து சொல்லணும் அப்படின்னா என்னத்துக்காவது வந்து பிறந்தோம், ஏதோ வளர்ந்தோம், ஏதோ போகிறோம், இறந்து போனோம்னு இல்லாமல் மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேண்டும் என்று பேணுவார், நம் களம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே அப்படின்னு சொல்லிட்டு சிவவாக்கிய சித்தர் பாடுறாரு. மண்பானை வந்து உடஞ்சி போனாலும் என் மோன் தண்ணி மோந்து கொடுக்கறதுக்காவது ஆகும் அப்படின்னு வந்து பாதுகாத்து வைப்பாங்க. அதே போல் வெண்கலப்பா வெண்கலப்பானை வந்து உடஞ்சி போனாலும் நொறுங்கி போனாலும் பிற்கால சந்ததிகள் வந்து பயன்படுத்துவாங்க ஐயா அப்படின்னு எடுத்து பாதுகாத்து வைப்பாங்க.
ஆனால் நம் களம் கவிழ்ந்து போனால், நம்முடைய உடல் சரிஞ்சு போனால், உடலை விட்டு சரிஞ்சு போனால் அடுத்த என்ன பண்ணுவாங்க, அப்பா நாற்று அடித்து போகையா கொண்டு போய் புதைச்சிட்டோ எரிச்சிட்டோ வந்து தான் அடுத்த வேளை சோறையே தின்னுவோம். அதனால் ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோன்னு இல்லாமல் யாராவது நாலு பேருக்கு நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு, யாரையும் கெடுதல் செய்யாத, யாரும் மனசை கஷ்டப்படுத்தாத, யாருக்கும் எந்த துன்பத்தையும் தராத, ஏதாவது வந்து ஒரு நேர சாப்பாடு, ஒரு நேர சோறு யாருக்காவது வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா நாமளும் நல்லா இருப்போம், நம்ம சந்ததியும் நல்லா இருப்போம். அதனால் முடிஞ்சதை வந்து இல்லாதவருக்கு நம்ம வந்து செய்யணும் அப்படின்றது வந்து நம்ம வந்து வாழ்க்கையினுடைய ஒரு ஒரு நல்ல விஷயங்களாக நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து தனித்தனியாக வந்து குருப்பெயர்ச்சி பலன்களை வந்து நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.